மே மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி உலகம் முடியும்னு சொல்லி கலிபோர்னியால இருக்கிற ஒரு மனுஷன் சொல்றான். அவன் ஊழியக்காரனா என்று நான் கேட்கிறேன். இப்போ அக்டோபர் இருபத்தி ஒண்ணுன்னு சொல்றான். அவன் ஊழியக்காரனா என்று நான் கேட்கிறேன். சகோதரனே, சகோதரியே, நீ வேதத்தை வாசிக்கவில்லை என்றால் மற்றவர்கள் உன்னை வாசித்து விடுவார்கள். அவன் அமெரிக்காவிலே சொன்ன அவன் இன்றைக்கு ஒரு பெரிய மில்லினர், பெரிய மில்லினர், குபேரன். பிரியமானவர்களே, எத்தனை மனிதர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான். வேதத்தை வேதத்தை பரிசுத்த ஆவியானவரோடு சொல்கிறபடி நாம் செய்வோம் என்றால், வெளிப்படுத்தின விசேஷத்தில் என் பிதா தவிர வேறு ஒருவனும் அதை அறியான். ஜாக்கிரதையாக விழித்திருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, என் அன்பின் சகோதர சகோதரிகளே, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பைபிளை வாசிக்கிறதுக்கு நீங்க திரும்ப திரும்ப கொடுக்கணும். என்ன கேட்டால் நான் எப்படி சொல்லுவேன்னா, நீங்க பைபிளை நீங்க சோப்பு கலரு, நீங்க கருப்பு கலரு, நீங்க கிரீன் கலரு, பல கலர் வச்சு நீங்க பைபிளை வாசித்து கோடு போட்டு கோடு போட்டு அது பிறகு இந்த பைபிள் எல்லாம் கோடா மாறின பிறகு இன்னொரு புது பைபிள் நீங்க வாங்கிடணும். இப்படி எத்தனை பைபிள் நீங்க மாத்த போறீங்க? அப்படின்னா உங்களுக்கு நல்லா வந்துடும் ஐயா, பைபிளை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க தீர்மானம் பண்ணீங்கன்னா சுவிசேஷத்தை ஊழியத்தை விட மாட்டீங்க. நீங்க பைபிளை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு எத்தனை சுவிசேஷ ஊழியம் நடந்தாலும், எத்தனை கூட்டம் வந்தாலும், விஷமானி ஒருத்தர் எத்தனை வந்தாலும், சேமிப்பு பெட்டி காணாம போயிட்டு ஐயா, ஐயா நாளைக்கு வாங்க ஐயா, இதுதான் பதிலா இருக்கும். இதுதான் பதிலா இருக்கும். ஊழியம் என்பது என்னால் நடக்கக்கூடியதல்ல, உங்களால் நடக்கக்கூடியதல்ல. கர்த்தர் என் மூலமும் உங்கள் மூலமும் செய்கிறார். சேமிப்பெட்டி பெட்டி நிரம்பி வழிவதற்கு காரணம் என்ன? என் பாத்திரம் நிரம்பி வழிவதனால. நன்மையும் கிருபையும் என்னை பின்பற்றும் பொழுது இந்த தேசத்துல எத்தனையோ கிராமங்கள் இயேசுவை பின்பற்றும். பிரியமானவர்களே, நாலு சுவிசேஷத்தை பற்றி நான் சொன்னேன். இந்த நாலு சுவிசேஷத்துல நீங்க நல்லா வாசித்தீங்கன்னா ரிப்பீட்டட்லி ரிப்பீட்டட்லி திரும்ப திரும்ப ஒண்ணு வருவது, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
சகோதரனே, என் சகோதரியே, உனக்கு எத்தனை வயதானாலும் பரவாயில்லை, இனி உன் பாத்திரம் நிரம்பி வழியும் நாட்கள் மலர்ந்து விட்டது. அதனாலே தான் கர்த்தர் உன்னை என்னையும் இங்கே கொண்டு வந்திருக்கிறார். இனி சாத்தான் உனக்கு நேருக்கு நேர் நிற்கப் போவதில்லை. அவனை உன் காலுக்கின் கீழாக போட்டு நசுக்கத்தக்கதாக கர்த்தர் உனக்கு உதவி செய்ய போகிறார். இனி உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதங்களும் உன்னை பார்த்து அச்சுறுத்தப் போவதில்லை. அத்தனை ஆயுதங்களும் மழுங்கி போனதாக மாறப்போகின்றது. இனி உனக்கு எந்த மனிதனாலும் எந்த மனுஷினாலும் தொல்லை வரப்போவதில்லை. அத்தனை பேரும் உனக்கு எதிராக ஓடி போக போகிறார்கள். இனி உன்னுடைய வருங்காலம் வித்தியாசமாக மாறப்போகின்றது. இதற்காக கர்த்தர் என்னையும் உங்களையும் இங்கே கொண்டு வந்திருக்கிறார். நீங்கள் என்னோடு சேர்ந்து சொல்ல வேண்டும், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. பிரியமானவர்களே, நானும் பாவம் செய்தேன், நீங்களும் பாவம் செய்தீர்கள். ஆனால் தேவ அன்பு குறுக்கிட்டது. என்னுடைய வாழ்க்கையில இயேசுனுடைய அன்பு குறுக்கிட்டது. தினமும் நான் இதை நான் அனுபவிக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்தில இயேசுனுடைய அன்பு குறுக்கிடுகின்றது. தினமும் இதை நீங்கள் பார்ப்பீர்கள். இது உங்களுக்கு தெரியும். இதில் நிச்சயம் இருக்கிறதா என்பதை மாத்திரம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு என்னுடைய வாழ்க்கையில குறுக்கிடுகிறார். சில நேரம் என் மைண்டு ஒரு மாதிரி போகும்போது என்னை பரிசுத்தாவியானவர் உணர்த்துகிறார். இதை நான் உணர்கிறேன். சில நேரம் நான் காலையில் பைபிளை சரியாக வாசிக்கலைன்னா அன்றைக்கு பகலில் நான் கஷ்டப்படுவதை பார்த்துருக்கிறேன். என் விசுவாச ஜீவியத்தை காத்துக்கொள்ள முடியாத பார்த்துருக்கிறேன். நான் வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கிறேன். நான் கொஞ்சம் பின் வாங்கியிருக்கிறேன். சில நேரத்தில் பாவங்கள், பாவ எண்ணங்கள் என் மனதில் வந்திருக்கிறது. இதை நீங்கள் மனதார ஒப்புக்கொள்ளணும். நம்ம யாரும் மறுக்க முடியாது. நம்ம எல்லாரும் எப்போதும் ரொம்ப நல்லவர்கள்னு சொல்ல முடியாது. நாம் பரிசுத்தமாகுவதிலே கூடிக்கொண்டே தான் போவோம், கூடிக்கொண்டே தான் போவோம். நம்ம எல்லாரும் பரிசுத்தர்கள் என்று சொல்லவே முடியாது. ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்கின்றது. ஆனால் பரிசுத்தமாகுதல் என்பது லைஃப் டைம். ஹோலினஸ் என்பது லைஃப் டைம். சால்வேஷன் என்பது ஒன் டைம். நீங்கள் மறந்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு சூழ்நிலை வரும் பொழுதும் நான் உடனே இயேசுட்ட ஓடி போயிடுறேன், உடனே முழங்கால் போடுறேன், உடனே மன்னிப்பு கேட்கிறேன். என் புருஷன்ட்ட அப்படி கோவப்பட்டுட்டேன் ஐயா, என் மனைவிட்ட கோவப்பட்டுட்டேன் ஐயா, என் பிள்ளைகிட்ட கோவப்பட்டுட்டேன் ஐயா, என் சக ஊழியன்ட்ட கோவப்பட்டுட்டேன் ஐயா, என்னை மன்னியும் ஐயா. மன்னிப்பார், மன்னிப்பார். அதான் இயேசு.
அதான் இயேசு. அதனாலதான் இயேசு குறுக்கிடுகிறார், பரிசுத்தாவியானவர் குறுக்கிடுகிறார். சில நேரம் நம்ம தடம் புரண்டுருவோம், பக்க வழியில் இப்படி போயிடுறோம், அப்படி போயிடுறோம். கொஞ்சம் தள்ளி போன பிறகு தான் தெரியுது. மோட்ச பிரயாண புஸ்தகத்தை நீங்க பார்ப்பீங்கன்னா மோட்ச பிரயாணி அப்படியே ஒரு குறிப்பிட்ட இடத்துல தடுமாறிடுறான். கடையில் யோசிக்கிறான், தோர் சுருளை இழந்து விட்டேன், பைபிளை இழந்து விட்டேன், எங்கேயோ ஒரு இடத்துல வைத்து விட்டு வந்து விட்டேன், எங்க வைத்தேன்னு யோசிக்கிறான். அந்த இடத்துல வச்சிருக்கிறேன். பின்னால போறான், போய் அதை எடுத்து கையில் எடுத்த பிறகு முன்னால போறான். அதனால தான் நான் சொல்றேன், எனக்கும் சொல்றேன், உங்களுக்கும் சொல்றேன், இந்த பைபிளை கையில் எடுங்க. இந்த பைபிளை நீங்க படிக்க படிக்க இயேசுவை படிச்சிருவீங்க, வெற்றி படிகளை ஏறிடுவீங்க, சந்தோஷத்தின் மகிழ்ச்சியில துடிச்சிருவீங்க. இது போக உங்களுக்கு எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன வேணும் ஐயா, உங்களுக்கு என்ன வேணும்? வேற ஒன்றும் வேண்டியதில்லை. பைபிள் போதும், வசனம் போதும், இயேசு போதும். இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. கவலைப்படக்கூடாது. ஹெல்த்தாக இருக்கலாம், கவலைப்படாதீங்க. There will be healing, miraculous healing. கல்யாணம் பண்ணி மூணு வருஷம் வருஷம் ஆயிட்டு நாலு வருஷம் ஆயிட்டு பிள்ளை பிறக்காம இருக்கலாம். You will have a child this year itself. கடன் வாங்கியிருக்கலாம், வட்டி கொடுக்க முடியலன்னு நினைக்கலாம். நீங்க வட்டியெல்லாம் கொடுக்காம கடனெல்லாம் அடைச்சி மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் உங்களை மாற்றுவார். ஐயா அம்மா வேலை இல்லை பிள்ளைக்கு, வீட்டுக்கு வேலை கடிதம் வரும். கவலைப்படாதீங்க. Don't care about anything relating to this earthly life. Everything will be added unto you. முதலாவது தேவனையும் அவருடைய, அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? சுவிசேஷ ஊழியத்தையும். முதலாவது இயேசுவையும் சுவிசேஷ ஊழியத்தையும் தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும். எத்தனை கர்த்தருடைய ஊழியக்காரங்களை மிஷினரி ஊழியங்கள்ல நான் பார்த்துருக்கேன் பிரியமானவர்களே. ஒரு ஜெனரல் செக்ரட்டரிக்கு ரிட்டையர்மெண்ட் வரும், உடனே அடுத்த ஒரு பத்து பேர் அதை பிடிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. விஸ்வவாணி ஊழியம் அப்படிப்பட்டதல்ல. எத்தனை சபைகள்ல ஒரு பிஷப் என்னைக்கு ரிட்டையர் ஆவாரு, நான் என்னைக்கு போவேன், எத்தனை குருமார்கள். அப்படிப்பட்ட சபை விஸ்வவாணியா ஸ்தாபிக்கப்படவில்லை. எல்லாம் வித்தியாசமாக எப்பொழுது மாறும்? வேதம் நடுவாக மாறும் பொழுது. தாமஸ் வாக்கர் வந்தார், ஏமி கார்மைக்கல் வந்தார் தமிழ்நாட்டிலே தென் மாவட்டங்களுக்கு. ஆங்கிலிக்கன் சபை என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆங்கிலிக்கன் மிஷினரிமார் எத்தனை பேர் வந்தார்கள்? அவ்வளவு ஊழியத்திலே பைத்தியமாக வந்தார்கள். அந்த சீகன் பால்கோ யார் வந்தாலும் சுவிசேஷ ஊழியம் சுவிசேஷ ஊழியம் என்று அன்றைக்கு ஆங்கிலிக்கன் சபை சொன்னது.
அதே ஆங்கிலிக்கன் சபை போன வாரத்தில் ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கின்றது. ஒரு ஆண் இன்னொரு ஆணை திருமணம் செய்யலாம், ஒரு பெண் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்யலாம். எப்படி கோயிலிலே ஒரு ஆணும் பெண்ணும் திருமணத்துக்கு அப்படியே நடந்து வருகிறார்களோ, அதே போல ஒரு பெண்ணும் இன்னொரு பெண்ணும் வந்தால் ஆங்கிலிக்கன் சபை திருமணம் நடத்தும் என்று சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். எப்படி போய்விட்டது பாருங்கள், எப்படி போய்விட்டது பாருங்கள். நீங்கள் அழுவீர்கள் பிரியமானவர்களே. ட்ரெடிஷனல் சர்ச்சஸ் என்று சொல்லுவார்கள். எத்தனை ட்ரெடிஷனல் சர்ச்சஸ்ல இன்றைக்கு பைபிள் கிடையாது. நீங்கள் குருமார்களை எப்படி நீங்கள் அறிந்து கொள்ளலாம்? அவர்கள் பிரசங்க பீடத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் பைபிளை படித்துக் கொடுக்கிறார்களா, உலகத்தில் நடக்கிறதை பேசுகிறார்களா? அவர்கள் வாயில் இருந்து இயேசு என்று எத்தனை தடவை வருகின்றது? அவர்கள் வாயிலிருந்து இயேசு என்று வரவில்லை என்றால் இயேசு என்று வரும் எந்த சபையோ அந்த சபைக்கு போ. கவனமாக இருங்கள், உங்கள் ஆத்மாவை காத்துக் கொள்ளுங்கள். என் ஆத்மாவை காத்துக்கொள்ள கர்த்தர் எனக்கு உதவி செய்யட்டும். நான் எல்லா சபையை நேசிக்கிறவன். எனக்கு சபைகளிலே வித்தியாசம் இல்லை. ஆனால் எந்த சபை உண்மையான சபை தெரியுமா? வருகை நாளிலே எடுத்துக் கொள்ளப்படும் மணவாட்டியின் சபை. சபை என்பது என்ன? ஆனால் பைபிள் என்ன சொல்லுகின்றது? ஒரு விசுவாசி என்றால் அதான் மணவாட்டி, அதான் மணவாட்டி. எல்லா சபையிலுமே இவர்கள் இருக்கிறார்கள். சிஎஸ்ஐயா இருந்தாலும், சிஎன்ஐயா இருந்தாலும், பேப்டிஸ்டா இருந்தாலும், ஆங்கிலிக்கனா கூட இருந்தாலும், எல்லா சபைக்குள்ளேயுமே கர்த்தரை அறிந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். அவர்கள் என்று எடுத்துக் கொள்ளப்படுவார்கள் என்று அந்த அமெரிக்க மனிதர் சொன்னது போல யாரும் சொல்ல முடியாது. நூற்றி மூணாவது சங்கீதம் ஒன்று முதல் ஐந்து வசனத்தை, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஏன் என்னெல்லாம் செய்தார்னு அஞ்சு பாயிண்ட் வரும் பாருங்க. அவர் ஒண்ணுங்கிறதுல என்னன்னு போட்டுக்கிடுவோம். அவர் என் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்தார், என் நோய்களெல்லாம் குணமாக்கினார், என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டார், என்னை கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடி சூட்டுகிறார், நன்மையால் என் வாயை திருப்தி ஆக்குகிறார், கழுகு சமானமாய் என் வாயை திரும்ப வாழுவது போல் ஆக்குகிறார். இதற்கு மேல் தோத்தரிப்பதற்கு என்ன பாயிண்ட் எனக்கு வேணும், என்ன பாயிண்ட் உங்களுக்கு வேணும் பிரியமானவர்களே? எந்தெந்த ஆத்துமாக்கள் எல்லாம் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறதோ, கோயில்கள்ல உயிர் மீட்சி கூட்டம் நடத்துவாங்க. அதற்கு காரணம் என்ன? கோயில்ல செத்து போன ஆத்துமாக்களும் இருக்கிறாங்க.
எந்தெந்த ஆத்துமாக்கள் எல்லாம் உயிர் மீட்சி பெற்ற ஆத்துமாக்களாக இந்த வேளையில என் நம்மோடு கூட இந்த வளாகத்தில் இருக்கிறதோ, நீங்கள் எல்லாரும் உங்கள் வலது கையை உயர்த்தி இந்த ஒரு வாக்கியத்தை சொல்லுங்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரே. முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம், அதுல நாலு பாயிண்ட் வருது. அதுல நாலாவது பாயிண்ட் முக்கியமானது. ஒன்னு ரெண்டு வாசிப்போமா? என்னோடு சேர்ந்து படிங்க. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, அதுக்கு அடுத்தால பாருங்க, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாமல் இருக்கின்றதோ அவன் பாக்கியவான். இது ஒரு daily event. It's a daily struggle. It's a daily battle. மனதில் நல்லாக நீங்க வைத்துக் கொள்ள வேண்டும். மிலிட்டரியில கொடுக்க ஒரு முக்கியமான பாடம் என்னவென்றால், துப்பாக்கி குண்டுகளை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு ஒரு எதிரி ஒருத்தன் அடுத்தாப்புல உள்ள ஆளு, நம்முடைய எதிரி, அவன் ஒரு போர் வீரன், நம்ம பார்த்து சொல்றான், உன்னை பார்த்து சொல்றான், நீ அவனை சுட்டுட்ட, அவன் செத்துட்டான்னா இன்னும் ஒரு புல்லட்டை அவனுக்கு போடாத, அடுத்தாப்புல உயிரோடவனுக்கு போடு. அதான் சாத்தானுடைய தந்திரம். இந்த உலகத்துல எத்தனையோ ஆத்துமாக்கள் செத்து போயிட்டு அவங்களுக்கு அவன் புல்லட்டை யூஸ் பண்றது இல்ல. அவன் புல்லட் எல்லாம் யாருடைய ஆத்துமாக்கள் எல்லாம் ஜீவன் உள்ளதா இருக்கிறதோ, யாரெல்லாம் கிறிஸ்துனுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நேராக கெர்ச்சிக்கிற சிங்கம் போல புல்லட்டை வைத்துக் கொண்டே நிற்பான். அதனாலதான் அவனை ஜெயிக்க வேண்டிய ஒரே வழி பைபிள். பைபிள். இந்த பைபிளை நீங்க விட்டுட்டீங்கன்னா இயேசுனுடைய முகம் உங்களுக்கு தெரியாது. இயேசுனுடைய முகம் சிலுவையில, அது பைபிளில். பைபிளை வாசிக்க வாசிக்க சிலுவை தள்ள வந்துரும். ஒருவன் என்னை பின்பற்ற வேண்டும் என்றால் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று அநேகர் பயப்படுவாங்க. ஆனா ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை ஐயா, ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை ரொம்ப சங்கடமான வாழ்க்கை ஐயா, கஷ்டங்கள் வந்துருமோ ஐயா. அப்படியே கிடையாது பிரியமானவர்களே, அப்படியே கிடையாது பிரியமானவர்களே. ஒருவன் என்னை பின்பற்ற வேண்டும் என்றால் அவன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும் என்றால் அவனுடைய பிரையாரிட்டி நானாக இருக்க வேண்டும். ஒரு புருஷனுக்கு அவனுடைய பிரையாரிட்டி மனைவியாக இருக்க வேண்டும். ஒரு மனைவிக்கு அவனுடைய பிரையாரிட்டி புருஷனாக இருக்க வேண்டும். அதுபோல ஒரு விசுவாசிக்கு அவனுடைய பிரையாரிட்டி இயேசுவாக இருக்க வேண்டும். Full stop. அதுதான் பிரியமானவர்களே அர்த்தம். என்னுடைய பிரையாரிட்டி இயேசுவாக இருந்தால் நான் அதிகாலையிலே அவரை தேடுவேன். ஐந்து மணிக்கு மேல் தூங்க மாட்டேன். நாலு மணிக்கு மேல் தூங்காத ஊழியக்காரர்களை நான் அறிவேன். மூணு மணிக்கு ஏழு மணிங்கால நிற்கிறதை பார்த்திருக்கிறேன்.
அவருடைய பிரையாரிட்டி இயேசுவாக இல்லை என்றால் பதினோரு மணி வரைக்கும் டெலிவிஷன், கிரிக்கெட். எத்தனை ஊழியக்காரர்கள் கிரிக்கெட் பைத்தியங்கள், அவர்களுக்கு ஐயோ. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த விளையாட்டும் உங்களுடைய நேரத்தை எடுக்க முடியாது. எந்த சினிமாவும் உங்கள் நேரத்தை எடுக்க முடியாது. எதுவும் உங்கள் நேரத்தை எடுக்க முடியாது. Bible, that's all, full stop. இதுக்கு இதான் கபடமில்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு வேணும். யார் மேலேயும் நமக்கு கோபம் வேண்டாம், யாரையும் ஒரு பாவத்தோடு நம்ம பார்க்க வேண்டாம், எதுலையும் நம்ம உண்மையா இருப்போம். Known to God and unknown to man. நம்மை நாம் பிரபலப்படுத்த வேண்டாம். இயேசு பெருகவும் நான் சிறுகவும், என்னை காண்போர் உம்மை காண உம் சாயல் என்னில் தாரும். பிரியமானவர்களே, இப்படி நாம் இருப்போம் என்றால் நாம் நிச்சயமாக கபடற்றவர்கள் கபடற்றவர்களாக இருப்போம். உங்களுக்கு இன்னொரு வசனம் நான் சொல்ல விரும்புகிறேன். கபடற்ற வாழ்க்கை இல்லாமல் போவது, கபடம் காணாமல் போவது எப்பொழுது? கலாத்தியர் ரெண்டு இருபது, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்த எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினால பிழைத்திருக்கிறேன். இந்த ராத்திரி நேரத்தில் நீங்க தூங்க முன்னால இந்த வசனத்தை பாராம படிச்சிருங்க. இந்த வசனத்தை எழுதி எழுதி பாராம படிக்க பாருங்க. இதை உங்க மனசுல நல்லா வச்சுக்கொள்ளுங்க. அதுல மிக முக்கியமாக வருவது சதா ஸ்தோத்திரமே என்று நான் சொன்னேன். அந்த வாழ்க்கை இருக்க வேண்டும் என்றால் சதா கிறிஸ்துவே என்று மாறிவிட வேண்டும். என்னுடைய வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையும் சதா இயேசுவே என்று மாறிவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நாம் நடந்து போனாலும், மரணத்தின் பள்ளத்தாக்கிலே நாம் நடந்து போனாலும் சதா ஸ்தோத்திரமே. ஆகையினாலே தான் உங்களிடத்திலே நான் தாழ்மையோடு சொல்லுகிறேன், உங்களுடைய தீர்மானம் மூணு தீர்மானம். இனிமேல் என்னுடைய வாழ்க்கையிலே சதா ஸ்தோத்திரமும் சதா கிறிஸ்துவும் இருக்க வேண்டும் என்றால் இந்த மூன்றும் என்னுடைய வாழ்க்கையிலே பிரதானமாக the top three priorities, the top three important things in my life, non negotiable. The top three things in my life. Number one, கையில பைபிள் எடுத்துக்கோங்க, எனக்கு காட்டுங்க, சதா வேதமே.
சதா வேதமே. நம்பர் டூ, உங்க முழங்கால தொட்டுக்கொள்ளுங்கள். சதா முழங்காலே, சதா முழங்காலே. மூன்றாவது, இந்த விஸ்வவாணி ஊழியத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். சதா சுவிசேஷ ஊழியமே, சதா சுவிசேஷ ஊழியமே, சதா சுவிசேஷ ஊழியமே. பிரியமானவர்களே, இந்த மூன்று தீர்மானத்தை நீங்கள் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் செய்வீர்கள் என்றால், the mind of Christ, கிறிஸ்து இயேசுனுடைய சிந்தை எனக்குள் இருக்கும். சதா கிறிஸ்துவே, சதா இயேசுவே, சதா ஆவியானவரே, சதா வசனமே என்று இருப்பது வேண்டுமென்றால் சதா வேதமே, பைபிளே, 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 பைபிளே. உங்களுக்கு கம்ப்யூட்டர் இருக்கு, உங்களுக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியும், உங்களுக்கு இன்டர்நெட்டில் போய் நீங்கள் கொஞ்சம் நல்லா கமெண்ட்ரி படிக்க முடியும்னா, நான் அப்படிப்பட்ட நல்ல அறிவு படிப்பு உள்ள தம்பிமார், தங்கைமார், ஐயாமார் சொல்லுவது ஒரு ஆளை நான் சொல்லுவேன், அவரை நான் தினமும் வாசிப்பேன். Doctor Adam Clarke. Doctor Adam Clarke ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின வரைக்கும் அவர் கமெண்ட்ரி எழுதியிருக்காரு. பதினாறாவது பதினேழாவது நூற்றாண்டுல வாழ்ந்தவர். The best explanation for every word of God. நல்ல கமெண்ட்ரி நமக்கு இன்டர்நெட்ல இருக்கு. நாம அதை போய் பார்க்க கர்த்தர் உதவி செய்யட்டும். நீங்க கமெண்ட்ரிகளை படிக்கணும். Your house should be a Bible school. Your church should be a Bible school. வசனத்தை முதல் முதலாக வசனம், சதா வசனமே. இதுதான் பிரியமானவர்களே, வேறு ஒன்றுமில்லை பிரியமானவர்களே. டூ ஆக்ஷன்ஸ், ரெண்டு செயல்களை நாம் இனிமே செய்வோம். நானும் செய்யணும், நீங்களும் செய்வீங்க. ஒன்று வந்து என்னன்னா, ஆண்டவர் எனக்கு இரக்கம் கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது என்னன்னா, இந்த இரக்கத்தை நான் மற்றவர்கள் பெறுவதற்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். இந்த கிருபையை மற்றவர்களும், என் வீட்டில் எங்க அண்ணன் இன்னும் இந்த கிருபை பெற்றுக்கொள்ளலையே, என் தங்கச்சிக்கு இந்த அறிவு இன்னும் வரலையே, என் பிள்ளைக்கு இன்னும் இந்த அறிவு வரலையே, இந்த பாரத்தை கொடுப்பாரு கர்த்தர் உங்களுக்கு. இயேசுவை அறியாதவர்களை பற்றிய பாரத்தை கொடுப்பாரு. எனக்கு கிருபை கொடுத்திருக்கிற ஐயா, சதா ஸ்தோத்திரம் ஐயா. ஆனால் அது மட்டும் போதாத ஐயா, இந்த கிருபையை எல்லோரும் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. ஆகினாலே அந்த ரெண்டு வசனத்தை நீங்கள் பாருங்கள். சதா ஸ்தோத்திரம் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால், சதா கிறிஸ்து நிலைத்து நிற்க வேண்டும் என்றால், நீங்கள் மறுபடியும் பாருங்கள். நீங்கள் தயவு செய்து அந்த ஒன்று தீமோத்தேயு முதல் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் இன்னும் ஒரு முறை என்னோடு கூட வாசித்து அந்த கிருபையை வாசியுங்கள். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு என் இருதயத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. எல்லாரிலும் பிரதானமான பாவி நான், கிருபை ஐயா. இரண்டாவது பாருங்கள், அப்படியே இருந்தோம் நித்திய ஜீவனை அடையும்படி இனிமேல் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்களுக்கு திருஷ்டாந்தம் உண்டாகும் பொருட்டு பிரதான பாவியாகிய என்னிடத்தில் அவர் எல்லா நீடிய பொறுமையையும் காண்பிக்கும்படி இரக்கம் பெற்றேன். நித்தியமும் அழிவில்லாமையும் அதரிசனமுள்ள ராஜனுமாய் தாம் ஒருவரே ஞானம் உள்ள தேவனுமாயிருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலம் உண்டாவதற்கு இந்தியாவிலே நான் வாழுவேன். நீங்களும் நான் இனிமே வாழப்போவது பாரத தேசத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையை எல்லா மக்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய தமிழ்நாடு அசம்பிளியிலே விசுவாசிகள் வந்து உட்கார வேண்டும். நம்முடைய பாராளுமன்றத்தில் கர்த்தரை அறிந்தவர்கள் பெருமிதமாக இருக்க வேண்டும். சமுத்திரம் ஜலத்தினால் நிரப்பப்படுவது போல இந்தியா இயேசுவை அறியும் அறிவினால் நிரப்பப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நாள் வரும் என்றால் கரப்ஷன் என்பதே இருக்காது.